அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு நம்மளோட காவேரி வந்து விஜய் பண்ணுற சேட்டையெல்லாம் அவ்வளோ அழகாக வந்து ரசிக்கிறாங்க. பயங்கரமாக வந்து ஃபன் பண்ணுறாரு நம்மளோட விஜய். அதை சூப்பராக வந்து இப்போ காவேரி வந்து அவர் பேசுகிறத எல்லாமே பார்த்து பார்த்து பயங்கரமாக சிரிச்சிட்ருப்பாங்க. பங்கஜ மாமி கிட்ட வந்து பேசுனதெல்லாம் வந்து சொல்லிகிட்ருப்பாரு. அப்போ காவேரிக்கு பயங்கர சிரிப்பாயிரும். பால் காய்ச்சறதுக்கு முன்னாடியே தேங்காய் உடச்சிருவார் விஜய். அப்போ பாட்டி சொல்லுவாங்க, ஏய் தம்பி, பால் காய்ச்சினதுக்கு அப்போ பாலை காய்ச்சி வச்சுட்டு தான் தேங்காவே உடைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா பாட்டி, எனக்கு தெரியாது பாட்டி அப்படிங்கிறதெல்லாம் வந்து பயங்கரமாக வந்து காமெடியாக வந்து இருந்தது. அதை பயங்கரமாக க்யூட்டாக வந்து காவேரி ரசிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பால் காய்ச்சினே பாட்டி, பங்கஜ மாமி சொன்னாங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவ எல்லாத்துக்குமே கொடுக்கணும், அப்போ தான் வந்து நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதில் ஒரு பவர் இருக்கான் பாட்டி, அதனால தான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லுவார். ஆமாப்பா கொடு அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து ஒரு டம்ளர் எடுத்துருவாங்க. எடுத்துன்னு சாரதா செம்ம காண்டாயிருவாங்க. அப்போ பாட்டி நீங்கள் எடுத்தீங்க இல்லையா, சூப்பர் பாட்டி, பாலை வந்து பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கெல்லாம் கொடுத்தாதான் வந்து நமக்கு வந்து நல்லதான், இல்லாட்டி லட்சுமி தங்காதான் பாட்டி அப்படின்னு சொல்லி பங்கஜ மாமி சொன்னாங்க பாட்டி அப்படின்னு சொல்லி சொன்னோமே, சாரதா செம்ம காண்டாயிராங்க. பாட்டி வந்து பால் டம்ளர் எடுத்துடுறாங்க. பால் டம்ளர் எடுத்தோடனே சாரதா வந்து திட்டுறாங்க, நீ ஏன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணுறது ஒன்றும் சரியில்லையே, உன் நடவடிக்கை ஒன்றும் சரியில்லையே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொல்லும்போது நான் என்ன பண்ணேன் சாரதா, பால் டம்ளர் எடுக்கலை அப்படின்னா அந்த பையன் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பான். அப்போ வந்து நம்ம என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது, அதனால தான் சரி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பாட்டி. நீங்கள் எடுத்தோடனே அந்த பையன் வந்து நம்ம வந்து எல்லாம் பழசெல்லாம் மறந்துட்டோம் அப்படின்னு தானே நினைக்கும் அப்படின்னு சொல்லாமே, நான் என்ன சொல்கிறேன், பால் டம்ளரை எடுக்கிறது வரை அந்த பையன் நின்று பேசிட்டு தானே இருந்தான். இப்போ பார்த்தியா போயிடுச்சு டம்ளர் எடுத்தோடனே, அதுக்கு தான் சாரதா எடுத்தேன் அப்படின்னு சொல்லும்போது டம்ளரை கொண்டு வந்து உங்களவே கொடுக்க சொல்லியிருக்கான், நீங்களே போய் டம்ளரை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சாரதா. பாட்டி வந்து சரி நானே கொண்டு போய் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு டம்ளரை கொண்டு போகிறாங்க. கொண்டு போகும்போது பாட்டி பாட்டி வாங்க பாட்டி, நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியும் பாட்டி, நான் எதிர்பார்த்தேன் கண்டிப்பாக நீங்கள் வருவீங்கன்னு அப்படின்னு சொன்னோடனே, ஏப்பா இப்போது தேங்காய் உடச்சிட்ட, பால்லாம் காய்ச்சிட்ட, சமைச்சிட்டியா, என்ன சமைச்சிருக்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை பாட்டி இனிமேல் தான் மாவு வாங்கிட்டு வந்து சமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உனக்கு தான் என்னமே எதுவுமே பண்ண தெரியாதே, என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லும்போது, எப்படியோ மேனேஜ் பண்ணிக்கிறேன் பாட்டி, என்ன பாட்டி பண்ண முடியும், பங்கஜ மாமி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு சொல்லி சமைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க அவங்க. அதனால் நான் வந்து மேனேஜ் பண்ணிக்கிறேன் பாட்டி. பக்கத்தில் கடையில் போய் மாவு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன், இருங்க பாட்டி நான் சாப்பாடு செஞ்சு போடுறேன், சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லுவார். இல்லைப்பா சாரதா பார்த்தா என்னை திட்டுவா, நான் வந்து டம்ளர் கொடுக்கறதுக்காக தான் வந்தேன், இந்த பால் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து சொல்லிவிட்டு போயிடுவாங்க. போனதுக்கப்புறமா வந்து பாட்டி பாட்டி நீங்கள் அடிக்கடி என் வீட்டுக்கு வரணும் பாட்டி அப்படின்னு சொல்லுமே, கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து வந்துடுவாங்க. அப்பாடா பாட்டி வந்துருச்சு, அடுத்தடுத்து பிரச்சனையெல்லாம் நமக்கு தீந்துரும், சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து நினச்சிட்ருக்காரு. அதுக்கப்புறமா வந்து பங்கஜ மாமி வருவாங்க. வந்துட்டு என்னப்பா பண்ணுறேன், சாப்பிட்டேலா அப்படின்ட்டு வருவாங்க. இன்னும் இல்லை மாமி, இனிமேல் தான் எல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, இன்றைக்கி நீங்கள் சமைக்க வேண்டாம், நானே சமைச்சு உங்களுக்கு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியா மாமி, சரிங்க மாமி அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லுவார். செம்மையாக போயிட்டுருக்குங்க, பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு.